Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகளுக்கு பொதுவாக நிலாவை காட்டி சோறு ஊட்டுறது ஒரு விளையாட்டு காரியம் அல்ல, அது ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு ரீசன் இருக்குது. குழந்தை கருவில் இருக்கும்போது தாயினுடைய தொப்புள் கொடி வழியாக குழந்தைக்கு உணவு போகுது. குழந்தை பிறந்து தொப்புள் கொடி உடல்ல இருந்து பிரிஞ்சதுக்கு அப்புறம் உணவு குழலோட விட்டம் விரிய ஸ்டார்ட் ஆகுது. இது முழுமையடைய 5 வருஷம் ஆகுது. நிலவை காட்டி சோறு ஊட்டும் போது குழந்தை மேல் நோக்கி பார்க்கும். அப்படி பார்க்கும்போது தொண்டை அந்த உணவு குழல் விரிவடையும். அப்போ உணவு இலகுவா இரைப்பையை நோக்கி போகும், போயிட்டு இறங்க ஆரம்பிக்கும். மேலும் தொண்டை குழல்ல கீழ் நோக்கி இறங்கக்கூடிய அந்த அலைவு இயக்கங்கள் அப்புறம் செரிமான ஊக்கிகளுக்கு நல்ல பயிற்சியும் கிடைக்கும். இந்த பயிற்சியின் மூலமாக தான் குழந்தைகளுடைய உணவு செரிமான மண்டலம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். மேலும் நிலாவை காட்டி சோறு ஊட்டும் போது குழந்தைகள் உணவுல ஆர்வம் காட்டுவாங்க. செல்போனை காண்பிச்சும் டிவியை காட்டியும் குழந்தைகளுக்கு உணவு ஊட்டுற இன்றைய தலைமுறை தாய்மார்கள் இன்றையிலிருந்து நிலாச்சோறு குழந்தைகளுக்கு ஊட்ட செய்யுங்க. அதுதான் இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று. அப்படி இன்னொரு குட்டி மெசேஜ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்தன் ஒருத்தன் கோயிலுக்கு போனான். அவனுடைய கூடையில ஆண்டவனுக்கு சமர்ப்பிப்பதற்காக வாழைப்பழம், தேங்காய், கற்பூரம் இது எல்லாமே இருந்துச்சு. தேங்காய் பேச ஆரம்பிச்சது. நம்ம 3 பேத்துல நானே ரொம்ப கெட்டியானவன், பெரியவனும் கூட அப்படின்னு சொன்னுச்சு. அடுத்து வாழைப்பழம், நம்ம 3 பேத்துல நான் தான் ரொம்ப இளமையானவன், இனிமையானவன் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிச்சான். கற்பூரம் எதுவுமே பேசாம மௌனம் காத்துச்சு. பக்தன் சந்நிதி அடைஞ்சதும் தேங்காய் உடைப்பட்டுச்சு, பழத்தோல் உரிக்கப்பட்டுச்சு. கற்பூரம் தீபம் ஏற்றியதும் கரைஞ்சி ஒண்ணுமில்லாம போச்சு. பக்தர்களாகிய நாம இதுல இருந்து ஒன்ன நல்லா புரிஞ்சுக்கணும். நாம தேங்காய் போல கர்வத்தோட இருந்தா ஒரு நாள் நிச்சயம் உடைபடுவோம். இனிமையாக இருந்தாலும் வாழைப்பழம் மாதிரி தற்பெருமை பேசி திரிஞ்சா ஒரு நாள் கிழிபடுவோம். ஆனா கற்பூரம் போல் அமைதியா இருந்துட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் இருக்கும் வரைக்கும் ஒளி வீசி கடைசியில மீதமின்றி இறைவனோடு இரண்டரை கலந்து போவோம். அதுதான் இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு குட்டி மெசேஜ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும் சொல்லி தந்த குருநாதர் மேல சீடனுக்கு ரொம்ப கோபம். தன்னுடைய நேரம் விரைவதாய் வருந்தினான். அவனுக்கு விஷயங்களை புரிய வைக்க நினைச்ச குரு கூண்டில் அடைக்கப்பட்ட 10 கோழிகளையும் திறந்து விட சொன்னார். சீடன் திறந்து விட்டான். இப்போ திறந்து விட்ட 10 கோழிகளையும் பிடிக்க சொன்னார்.
10 10 திசையில ஓடுனுச்சு. அந்த 10 கோழிகளையும் 10ம் 10 திசையில ஓடுனுச்சு. அதுகளை துரத்தி துரத்தி களைச்சான் சீடன். இப்போ கழுத்துல சிவப்பு நாடா கட்டப்பட்ட கோழியை மட்டும் பிடிக்க சொன்னாரு குருநாதர். இப்போ அந்த ஒரு கோழியை மட்டும் குறி வச்சு துரத்தணும். சில நிமிடங்களையே பிடிச்சிட்டோம். குருநாதர் சொன்னாரு, ஒரு நேரத்துல ஒன்றை மட்டும் பின்பற்று, பலவற்றையும் பிடிக்க நினைச்சா எல்லாத்தையும் இழந்து நிற்போம். அப்படி இழந்து நிற்பதுனால, அதாவது ஒரு நேரத்துல ஒன்றை மட்டும்தான் கத்துக்க முடியும், சிறந்ததா இருக்கும், சிறந்ததாகவும் நம்ம செய்ய முடியும் அப்படின்றத குரு சீடனுக்கு உணர்த்தினாரு. ஸோ துயரங்கள் துரத்தும் துவண்டு விடாமலும், கவலைகள் நெரிக்கும் கலங்கி விடாமலும், தோல்விகளை வேள்விகளாக்கி தடைகளை உடை, தம்பதி சிகரம் தொடு, தடம்பதி லட்சியம் கொள், நிச்சயம் வெற்றி. பாதை இல்லாத போதும் உன் பாதங்களை பதியவை, புதிய பாதையாகட்டும். நாம் உயரும் போது சில விமர்சனங்கள் வரும். அதை பொருட்படுத்தாமல் இருந்தால் வெற்றியும் புகழும் நமக்கே சொந்தம். துவண்டு போவனே தவிர தோற்று போக மாட்டேன். முதலில் உன்னை நேசி, உன் உடல் உள்ளமும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள். முடிந்த அளவுக்கு இயற்கையை சார்ந்து இரு. அழுகை, தோல்வியை கண்டு துவண்டு போய் அழுவதை நிறுத்து. உன் அழுகையினால் எதுவும் மாறப்போவதில்லை. நீ சிந்திய கண்ணீர் துளிகள் காய்வதற்குள் புறப்படு. தோல்வியை ஏறும் ஏணியாக மாற்றிக்கொள். தோல்வியே வெற்றிக்கான முதல் படி அல்லவா? அழுவதை நிறுத்து முதலில். சிறகாகவோ இறகாகவோ இருப்பதென்பது அவ்வளவு எளிதல்ல. பார்ப்பதற்கு மென்மையாக தெரிந்தாலும் இருப்பதென்பது அவ்வளவு எளிதல்ல. பார்ப்பதற்கு மென்மையாக தெரிந்தாலும் பறப்பதற்கான வலிமையும் வலியையும் அதுவே தாங்குகிறது. வாய்ப்பு என்பது ஆகாய விமான மாதிரி. அனுமதி சீட்டை பயன்படுத்தியவரே ஆகாயத்தில் பறக்க முடியும். அதிர்ஷ்டம் என எண்ணியவர்களால் ஆகாயத்தை மட்டுமே வாடிக்கையாய் வேடிக்கை காணலாம். தெரியாத விஷயங்களை பேசாதீர்கள். புரியாததை புரிந்து கொள்ள முயற்சிக்காதீர்கள். தற்பெருமையை தானாக ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். எதிலும் முந்திக் கொண்டு செல்லாதீர்கள். தெரியாததை கேட்க தயங்காதீர்கள். உலகின் சாதனையாளர்கள் பலரை நீ சந்தித்திருப்பாய். அந்த வரிசையில் என்னையும் நீ சந்தித்தமையால் உனக்கு நன்றி சொல்கிறேன். அன்புள்ள அவமானமே, சங்கடங்கள் வரும்போது தடுமாறாதே, சந்தர்ப்பங்கள் வரும்போது தடம் மாறாதே. உனக்குள் இருக்கும் உன்னை அறிந்தால் உலகை வெல்லும் வலிமை கிடைக்கும், வலிமையும் கிடைக்கும். முட்களையும் ரசிக்க கற்றுக்கொள், வலிகளும் பழகி போகும். Okay, thank you, thank you for வாட்சிங்.